ஆண்டவருடைய நாம மகிமைப்படுவதாக. அன்பானவர்களே, இன்றைய வார்த்தைக்கு உங்கள் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய தியானத்துக்காக 40வது சங்கீதம் 1வது வசனத்தை வாசிக்க கேட்போம்.
கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன், அவர் என்னிடமாய் சாய்ந்து என் கூப்பிடுதலைக் கேட்டார்.
வாழ்க்கையில் பிரச்சனைகளும் குழப்பங்களும் மிகுந்த நெருக்கடிகளும் உண்டாகும் பொழுது மனிதர்கள் பெரும்பாலும் கர்த்தரை நோக்கி கூப்பிடுவதுண்டு. தேவனிடத்திலிருந்தும் பதில் வருகிறதற்கு காலதாமதம் செல்லுமானால் மிகவும் சோர்ந்து போய் தளர்ந்து போய் விடுவார்கள். இந்த வசனம் நமக்கு கற்றுக் கொடுக்கக்கூடிய அதிமுக்கியத்துவம் வாய்ந்த ஒரு காரியம் என்னவென்றால், எந்த சூழ்நிலை மாறினாலும் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருக்க வேண்டும். பதில் வர தாமதிக்கும் பொழுது அவசரப்பட்டு பலவிதமான எண்ணங்களினால் அங்கலாய்த்து நிற்க வேண்டிய அவசியம் தேவனுடைய பிள்ளைகளுக்கு இல்லை. அடிப்படையாக நாம் ஒன்றை அறிந்து கொள்ள வேண்டும். நமக்கு வந்து சம்பவிப்பதும் நாம் சந்திக்கிறதுமான ஒவ்வொரு காரியங்களும் தேவனை அறியாமல் அவருடைய அனுமதி இல்லாமல் நம்முடைய வாழ்க்கையில் வருவதில்லை. நாம் துக்கப்பட்டு பாரப்பட்டு விடை தெரியாமல் தவித்து கொண்டிருக்கக்கூடிய காரியங்களின் நடுவிலும் தேவனுடைய கண்கள் நம்மை பார்க்கத்தான் செய்கின்றது. ஆண்டவர் இதற்கு பதிலொன்றும் தரவில்லையே, மௌனமாய் இருக்கின்றாரே என்று நாம் நினைக்கின்ற போதே தேவன் நமக்காக செயல்படும்படி குறித்த வேளைக்காக எதிர்பார்த்திருக்கின்றார். இந்த வசனம் அப்படித்தானே சொல்லுகின்றது, கர்த்தருக்காக பொறுமையுடன் காத்திருந்தேன் என்று. தாவீதுக்கு வந்த பிரச்சனைகளில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டிருக்கிறேன், நிச்சயமாய் அவர் எனக்கு உதவி செய்ய வருவார் என்கிறதில் அவர் மிக உறுதியாக அசைக்க முடியாத நம்பிக்கையோடு காணப்பட்டார். ஆகவே இந்த காலை வேளையில் இந்த வார்த்தையை கவனித்து கொண்டிருக்கக்கூடிய உங்கள் வாழ்க்கையில் மிகுந்த நெருக்கடியும் நிற்பதற்கு கடினமாய் இருக்கக்கூடிய சூழ்நிலையும் நீங்கள் சந்தித்து கொண்டிருப்பீர்களானால் கர்த்தருக்காக பொறுமையோடு காத்திருங்கள். சீக்கிரத்திலே உங்கள் ஜெபத்திற்கு பதிலை நீங்கள் பெற்றுக்கொள்ளுவீர்கள். ஆண்டவரை பார்த்து கூப்பிட்டிருப்பது உண்மையானால் நிச்சயமாய் பதில் வந்தே தீரும். அந்த பதில் வருகிறது வரைக்கும் நாம் ஒருபோதும் தோற்று போக தேவன் அனுமதிப்பது இல்லை. நிச்சயமாய் நமக்காக கர்த்தர் எழுந்தருள்வார். ஆகவே கர்த்தரையும் அவருடைய வார்த்தையையும் நம்புவோம். ஜெபத்திற்கான பதிலை பெற்று சந்தோஷப்படுவோம். இந்த வார்த்தைகள் இந்த நாள் முழுவதும் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாய் இருப்பதாக. ஜெபிக்கலாமா? எங்களை நேசிக்கிற அன்பு நிறைந்த நல்ல ஆண்டவரே, நாங்கள் உம்மை நன்றியோடு துதிக்கிறோம். ஆசீர்வாதமான இந்த காலை வேளையில் நாங்கள் தவிக்கின்ற, வேதனைப்படுகின்ற, துயரப்படுகின்ற எங்கள் காரியங்களின் நடுவில் நீர் சீக்கிரத்தில் எங்களுக்கு பதிலை கொடுப்பீர் என்றும் பொறுமையோடு இருந்து அந்த பதிலை பெற்றுக்கொள்ள வேண்டும் என்றும் எங்களுக்கு ஆலோசனை வழங்கி இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஜெபத்திற்கான பதிலை பெற்றுக்கொள்ளக்கூடிய நல்ல பொறுமை நிறைந்த உள்ளத்தை எங்களுக்கு தாரும். ஜெபத்தை கேட்டதற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்து மூலம் வேண்டிக் கொள்கிறோம் எங்கள் அன்புள்ள நல்ல பிதாவே, ஆமேன். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக.